இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல மன வலியோட வாழக்கூடியவங்க நிறைய பேர் இருக்க தான் செய்றாங்க. ஆனா ஒரு சிலருக்கு மட்டும்தான் மன வலிமைங்கிறது இயற்கையிலேயே இருக்குன்னு சொல்லலாம். அப்படி பாக்குறப்ப சிம்ம ராசிக்காரங்களுக்கு மன வலிமைங்கிறது உங்களுக்கு கூடவே பிறந்தது. எந்த சவாலா இருந்தாலும் எந்த பிரச்சனையா இருந்தாலும் மன உறுதியோட எதிர்கொள்ளக்கூடியங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரங்க தான். ஆனா அவங்களுக்கே இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் உங்க வாழ்க்கையை நினைச்சு நீங்க பயந்து தான் போய் போயிருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் உங்களுக்கு இந்த நேரத்துல எந்த பாதிப்பும் இல்லை. இந்த பயத்தை நீக்கினாலே போதும், உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. மன வலிமையோட எதையும் துணிஞ்சு நில நிக்க பாருங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதம்னு சொல்லலாம். அப்படி பாக்குறப்ப சிம்ம ராசிக்கு இனி வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து இந்த நேரத்துல நீங்க செய்யக்கூடிய தெய்வ வழிபாடுகள் என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நீங்க இப்பதான் இந்த சேனலை முதன்முறையா பார்க்கக்கூடியவங்களா இருந்தா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அதே மாதிரி உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். ஸ்தர ராசியிலே ரொம்ப வலிமையான ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த சிம்ம தாங்க. அள்ளி கொடுக்குற குணங்கிறது உங்களுக்கு இயற்கையிலே வந்துடும். மனசாட்சிக்கு மாறா எந்த இடத்துலயும் உங்களுக்கு பேச தெரியாது. ஏழை, பணக்காரன், படிச்சவன், படிக்காதவன், மாமேதை, இந்த வித்தியாசம்லாம் பார்க்க தெரியாதுங்க. என்ன ஒண்ணு இவங்களை பொறுத்த வரைக்குமே இவங்க எங்க போனாலும் மதிப்பு மரியாதை எதிர்பார்த்து நிற்பாங்க. அதுல துளியும் குறைஞ்சாலும் இவங்க பொறுத்த வரைக்குமே அது இவங்க விரும்புறது இல்லைன்னு சொல்லலாங்க. ஆர்ப்பாட்டம், அலங்காரமான பேச்சுன்னு இவங்களுக்கு எப்பயுமே உங்க பேச்சு திறமை சிறப்பா இருக்குங்க. உணர்ச்சி வசப்பட்டு உளறியெல்லாம் கொட்ட மாட்டாங்க. வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே வெற்றியும் சரி தோல்வியும் சரி சரிசமமா எடுத்து வாழக்கூடியவங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். ஒருத்தரை பிடிச்சா அவங்களுக்காக எதை வேணாலும் செய்வாங்க. ஆனா பிடிக்காதவங்களா இருந்தா ஏறு எடுத்து கூட பார்க்க மாட்டாங்க. எதிரியா இருந்தாலும் ஓடி வந்து உதவின்னு கேட்டுட்டா அந்த உதவிங்கிறது பெரும்பாலும் இவங்க செஞ்சிருவாங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் இவங்களுக்கு எல்லாமே பெரிய பதவியில அமரக்கூடிய யோகம் இருக்கும். எவ்வளவு பெரிய பதவியில அமர்ந்தாலும் கர்வங்கிறது இருக்கவே இருக்காது. ஆனா தன்னை யாராவது ஏமாத்திட்டா மட்டும் காட்டுச்சிங்க மாதிரி இவங்க மாறிடுவாங்கன்னு சொல்லலாங்க. குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், தொழில் வியாபாரமா இருக்கட்டும், இவங்க பொறுத்த வரைக்குமே ஒரே நிலைமை தான். உதிக்கிறதும் அஸ்தமனமாகிறதும் சூரியனோட இயல்புங்கிற மாதிரி வாழ்க்கைன்னா ஏற்றமும் ஒரு உயர்வும் தாழ்வும் இருக்கதான் செய்யுங்கிறது பெரும்பாலும் இவங்களுக்கு எப்பயுமே ஒரு நிதர்சனமான உண்மை உணர்ந்தவங்களா இருப்பாங்க. பேச்சு பாத்தீங்கன்னா இவங்க கம்பீரமானவங்க தான். ஆனா குழந்தைத்தனமான பேச்சுக்கு சொந்தக்காரங்க. இவங்க கிட்ட பழகின பின்னாடி, இவங்களை புரிஞ்ச பின்னாடி இவங்களை யாருமே விட்டு விலக மாட்டாங்கன்னு சொல்லலாம். பாக்குறதுக்கு தான் கம்பீரமா இருப்பாங்க. ஆனா பெரும்பாலானவங்க நினைக்கக்கூடிய விஷயம் இவங்க கொஞ்சம் தலக்கணம் பிடிச்சவங்க, இவங்க எதுவா இருந்தாலும் கொஞ்சம் பிடிவாதமா இருப்பாங்க, இதை தான் பலருமே நீங்க யோசிப்பீங்க. ஆனா சிம்மராசிக்காரங்க அப்படி இல்லை. குழந்தை மனசுக்கு சொந்தக்காரங்க. ஒரு நாலு வார்த்தை நல்ல விதமா அன்பா பேசுனீங்கன்னா எதை வேணாலும் செய்ய துணிஞ்சிருவாங்கன்னு சொல்லலாங்க.
தலைமை தாங்கி நடத்தக்கூடிய பண்புங்கிறது இவங்களுக்கு இயல்பாவே வந்துடும். வெளித்தோற்றத்தை பாக்குறப்ப மரியாதை உணர்வுங்கிறது சிறப்பாக தான் இருக்கும். கண்களில் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு கூர்மை, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நுட்பமா யோசிப்பாங்க. இப்போதைக்கு மட்டும் யோசிக்க மாட்டாங்க, வரக்கூடிய எதிர்காலமும் சிறப்பா இருக்கணும்னு யோசிக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். ஆனா அடங்க மறுங்கிறதான் இவங்களுடைய தாரக மந்திரம். எப்பேற்பட்ட பதவியில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட உயர்ந்த நிலையில இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, தப்பு செய்யறாங்கன்னா ஒரு நூறு பேர் மத்தியிலும் கண்டிக்க தயங்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். பணத்தை கொடுத்து இவங்களை பொறுத்த வரைக்குமே பாசத்தை தக்கி வைக்க முடியாது. பாசத்தை கொடுத்து தான் இவங்க கிட்ட பாசத்தை வாங்க முடியும். இப்படிப்பட்ட சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நீங்க எந்த வேலை செஞ்சாலும் அதுல முழு கவனம் கொடுக்க பாருங்க. இந்த ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வேண்டாம். இந்த நேரம் சிம்ம ராசிக்கு நீங்க எங்க போனாலும் சிறப்பு தாங்க. உங்க வார்த்தைக்கு அப்படி ஒரு மதிப்பு மரியாதைங்கிறது இருக்கும். நீங்க எங்க போனாலும் உங்க சொல்லுக்கு கட்டுப்படுவாங்க. தொழில் வியாபாரம் வந்துட்டாலும் இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. நிறைய பேர் இந்த கடன் பிரச்சனை எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லாமே கொஞ்சம் இந்த நேரம் நீங்க முயற்சி கொடுத்தீங்கன்னா அந்த கடன்கிறது பைசலாகக்கூடிய நேரம். வேலையில பார்த்தாலும் சிறப்பாக தான் இருக்குது. மேல் அதிகாரிகள் உங்ககிட்ட அனுசரணையா நடந்துக்குவாங்க. வேலை செய்யற இடத்துல பொறுத்த வரைக்குமே ஒரு நல்ல அபிப்பிராயம் உங்க மேல உண்டாகும். மனசுல அதை உங்களுக்கு ஒரு திருப்தியை தரும்னு சொல்லலாங்க. குடும்பத்துல பார்த்தாலும் இதுக்கு முன்னாடி எல்லாமே குடும்பத்துல இருக்கக்கூடிய செயல்பாடுன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோபத்தை தான் ஏற்படுத்திருக்கும். சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம நிறைய விஷயங்களை மன வருத்தத்தோடு இருந்திருப்பீங்க. ஆனா இந்த நேரம் பாத்தீங்கன்னா சிறப்பா இருக்குது. குழந்தைகளும் உங்களை உங்ககிட்ட அனுசரணையா நடந்துக்குவாங்க. வாழ்க்கை துணையும் அனுசரணையா நடந்துக்குவாங்க. கொஞ்சம் பேச்சுவார்த்தையில தான் கவனமா இருக்கணும். இயல்பாவே கோபங்கிறது உங்களுக்கு வரக்கூடிய நீங்க இந்த நேரம் கொஞ்சம் பேச்சுவார்த்தையில அதை காட்டிடுவீங்க. அதனால குடும்ப உறுப்பினர்கிட்ட பிள்ளைகள்கிட்ட பேசுறப்ப கொஞ்சம் பேச்சுவார்த்தையை கவனமா நீங்க செய்ய பாருங்க. மத்தபடி பாத்தீங்கன்னா சிறப்பு தான். பெண்களா இருக்கக்கூடிய சிம்மராசி அன்றவர்களுக்கு மத்தவங்க பிரச்சனையில தலையிடாம இருந்துட்டாலும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தாங்க. ஆனா இழுபறியா இருந்த விஷயம் எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு நல்லபடியா மாறும். தொடர்ந்து எந்த விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் கூடுதல் கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குதுன்னு சொல்லலாங்க. நெருக்கடிங்கிறது பெருசா இல்லை. ஏன்னா ராசி அதிபதி சூரியன், குரு, சனியோட பார்வை இந்த நேரம் இருக்கிறதால எந்த காரியத்தை எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு நல்லபடியா தான் முடியும். மனசுல இருந்த பல சங்கடம் நீங்குதுன்னு சொல்லலாங்க. ஞாபக சக்தி சிறப்பா இருக்கும், தைரியம் சிறப்பா இருக்கும், ஒரு தெம்போடு இருப்பீங்க. நினைக்கிறது எல்லாமே நல்லதுக்கு தான் அப்படின்னு நினைச்சீங்கன்னா போதும், சிறப்பு தான். ஏன்னா நீங்க நினைக்கக்கூடிய விஷயம் நடக்கும்னு சொல்லலாங்க. தினசரி நீங்க செய்யக்கூடிய வேலையில கொஞ்சம் முழுசா நீங்க கவனம் கொடுத்துட்டு வர பாருங்க. மற்றபடி சிறப்பு தான். எந்த பிரச்சனையும் இந்த நேரம் உங்களுக்கு இல்லை. பிரச்சனையா இருந்தாலும் அது காணல் நீரா மாறிடும். வாகன அமைப்பு பார்த்தீங்கன்னா சிறப்பா இருக்குது. புதுசா வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு இந்த நேரம் இருக்குதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நிலம் வாங்கணும்னு நினைச்சிருப்பீங்க, வீடு வாங்கணும், சொத்து வாங்கணும்னு நினைச்சிருப்பீங்க. அதற்குண்டான முயற்சி செய்யலாம், அது நல்லபடியா அமையும். நிறைய பேருக்கு இந்த இளவயசுக்காரங்களுக்கு எல்லாமே இந்த காதல் விவகாரத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனம் இருக்கணுங்க. நீங்க சாதாரண பேசினா கூட அது வம்பாதான் தெரியும். அதனால பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. பிரிவினைன்னு பாத்தீங்கன்னா இந்த நேரம் கொஞ்சம் உண்டுங்க காதல் விஷயத்துல. அதனால இளவயசுக்காரங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
குடும்ப வாழ்க்கைன்னு வந்தாலும் இந்த நேரம் பெருசா தொந்தரவு இல்லை. முன்னாடி இருந்த பிரச்சனையை விட இந்த நேரம் உங்களுக்கு குறைவு தான். கொஞ்சம் எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் கவனம் கொடுக்கணும். அதிக முதலீடு போட்டு எந்த விஷயத்தையும் செய்யாதீங்க. படிப்படியான வளர்ச்சி செஞ்சுக்கிறது நல்லதுதான். வேலையில பாத்தீங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது எல்லாமே கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே தொந்தரவு இல்லைனாலும் இந்த மூட்டு வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பார்வை கோளாறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இது எல்லாமே கொஞ்சம் கொடுக்கும். அதனால அந்த விஷயத்துல கவனமா இருக்கணும்னு சொல்லலாங்க. குடும்ப முன்னேற்றம் எடுத்துக்கிட்டா சிறப்பு தான். நிறைய பேர் எதிர்காலத்துக்காக ஒரு சேமிப்பு எல்லாமே செய்வீங்க. அது உங்க குழந்தைகளுடைய பேர்ல நீங்க ஏற்படுத்திக்க பாருங்க. இந்த நேரம் நீங்க செய்யக்கூடிய வழிபாடுன்னு பாத்தீங்கன்னா நவகிரகத்துக்கு நீ தீபம் ஏத்தி வழிபாடு செய்யறது சிறப்புங்க. அதே மாதிரி இந்த தந்தை இழந்த குழந்தை இருக்கிறாங்களே அவங்கள எல்லாமே தேடி போய் உதவி செய்ய பாருங்க. பார்வை இழந்திருக்கக்கூடியவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவியை நீங்க தேடி போய் செய்யறப்ப உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் உண்டாகும்னு சொல்லலாங்க. சூரியனுக்கு இணையா பெரும்பாலும் இந்த நேரம் செவ்வாயோட ஆதிக்கங்கிறது உங்களுக்கு சிறப்பா இருக்குது. அதனாலதான் நவகிரக வழிபாட்டை இந்த நேரம் செஞ்சுக்கிறது உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி இந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த பரம்பரை சொத்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதனால இந்த சொத்து விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி நீங்க வீட்டுல சிவனுடைய படத்தையும் பார்வதியோட படமும் இருந்தா நீங்க தொடர்ந்து தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லதுதான். அப்படி இல்லைன்னா கூட வீட்டுக்கு பக்கத்துல சிவ ஆலயம் இருந்தா அங்க போய் நீங்க வழிபாடு செய்ய பாருங்க. ஏன்னா குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் பாதிப்பு இல்லைனாலும் கொஞ்சம் சண்டை சச்சரவுங்கிறது இருக்கும். வாழ்க்கை துணை ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பீங்க. அதனால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் இந்த விஷயத்த செய்ய பாருங்க. பேசக்கூடிய பேச்சுல கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா இந்த நேரம் பாதிப்பு இல்லைன்னு சொல்லலாம். கொஞ்சம் நிதானம் தேவைப்படும். அதே மாதிரி பயணங்கள்ங்கிறது இந்த வாரத்துல இருந்து உங்களுக்கு தொடங்கும். பயணம் அதிகமா செய்யக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்குது. பயணத்தால் நல்ல பலன் தான். ஆனா இந்த இரவு நேர பயணத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. சிம்ம ராசியில நட்சத்திர ரீதியா பாத்தீங்கன்னா எப்படிப்பட்ட பலனை பெறுவீங்கன்னா மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பு தான். இந்த வாரம் மட்டும் இல்லை, இந்த மாசம் முழுவதுமே சிறப்பாக தான் இருக்குது. ஆனா உங்களால இந்த நேரம் கொஞ்சம் கணிக்க முடியாதுன்னு சொல்லலாங்க. யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு உங்களால புரிஞ்சுக்க முடியாது. எல்லாருமே ஒரே மாதிரி தான் பேசுவாங்க. ஆனா புகழ்ந்து பேசியே காரியம் சாதிச்சுக்கிட்டு பின்னாடி இருந்து உங்களை குறை சொல்லக்கூடியவங்க அதிகம். அதனால கொஞ்சம் மன வருத்தத்துக்கு உள்ளாகுவீங்க. அதனால நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருக்க பாருங்க. உதவி பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் நீங்க காசு பணமா கொடுக்கறது வேண்டாம். முடிஞ்சா உங்க மனசுக்கு கஷ்டமா இருந்தா முன்ன சொன்ன மாதிரி ஆதரவு இல்லாதவங்களுக்கு உங்களால என்ன செய்ய முடியுமோ அதை செய்ய பாருங்க. அன்னதானமா செஞ்சுக்கிறது சிறப்பு தான். தொடர்ந்து பாத்தீங்கன்னா எந்த வேலையை செஞ்சாலும் அதுல கவனம் கொடுக்கணும். ஒரு சிலர் எல்லாமே நல்லா பழகுவாங்க, ஆனா ஏமாத்திட்டு போயிருவாங்க. வேலையா இருக்கட்டும் வியாபாரமா இருக்கட்டும் கொஞ்சம் நீங்களே நேரடி கவனம் கொடுக்கறது நல்லது. என்னதான் வேலை சும்மா இருந்தாலும் மத்தவங்க கிட்ட பொறுப்பை ஒப்படைக்காதீங்க. நீங்க என்ன செய்றீங்கன்னு பாத்தீங்கன்னா அதிகாலை எழுந்ததுமே சூரிய வழிபாட்டை செய்ய பாருங்க. உங்க உள்ளங்கையை தொடர்ந்து நீங்க பார்த்துட்டு வர பாருங்க. இது நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரனுடைய அமைப்புங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்குது. குடும்பத்திலயும் சரி, தொழிலையும் சரி, வியாபாரத்திலயும் சரி நல்ல மாற்றம் தான். ஒரே குழப்பமாவே இருந்திருப்பீங்க. எந்த முடிவு எடுக்க முடியாம தவியா தவிச்சிருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த குழப்பம் நீங்குது, ஒரு தெளிவான முடிவு கிடைக்கும். ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு ஆதரவு சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாம். குடும்பத்துல பார்த்தாலும் ஒரு சின்ன சின்ன பிரச்சனை கொடுக்கும். ஆனா அதை பெருசுபடுத்தாம விட்டுட்டாலே தன்னால சரியாகிரும். தொழிலா இருக்கட்டும் வியாபாரமா இருக்கட்டும் முன்னேற்றம் தரக்கூடிய நேரம் தான். பொன் பொருள் சேர்க்கை எடுத்துக்கிட்டாலும் இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது.
உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்க ராசி அதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறாரு. அதனால இந்த நேரம் என்ன செஞ்சா வாழ்க்கை சிறப்படைங்கிறது உங்களுக்கு தெரியும். நிறைய விஷயங்கள் யோசிப்பீங்க, புத்திசாலித்தனமா செயல்படுவீங்க. அதுவுமே உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தரும்னு சொல்லலாங்க. சொத்து வகையில எடுத்துக்கிட்டீங்கன்னா பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை எல்லாமே இந்த நேரம் நீங்க கூடிய நேரம் தான். அரசு வழியில முயற்சி செய்றீங்கனாலும் இந்த நேரம் சாதகமா முடியும். தொடர்ந்து பாத்தீங்கன்னா எங்க போனாலும் செல்வாக்கு சிறப்பா இருக்குது. உங்க பேச்சுக்கு எல்லாரும் கட்டுப்பட்டு நடப்பாங்க. நீங்க சொன்னா சரியாதான் இருக்குங்கிறது எல்லாருமே நம்புவாங்க. குடும்பத்திலயும் உங்களுக்கு சிறப்பு தான். சொந்த பந்த வகையில எடுத்துக்கிட்டாலும் முன்னாடி எல்லாமே கொஞ்சம் வம்புக்காகவே வரக்கூடியவங்க கொஞ்சம் நிறைய இருந்திருப்பாங்கங்க. நீங்க சாதாரணமா இருந்தா கூட உங்க உங்க நிலையில இருக்க சொல்லி விட்டுருக்க மாட்டாங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல நீங்குது. இந்த வாரத்துல இருந்து உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். நீங்க எதை தொட்டாலும் எதை செஞ்சாலும் சிறப்பா இருக்கும். ஆனா செய்யக்கூடிய வேலையில கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டு வரணுங்க. மத்தபடி பாதிப்பு இல்லை. ஆயுள் ஆரோக்கியத்திலையும் பாதிப்பு இல்லை. குழந்தைகள் விஷயம், வாழ்க்கை துணை விஷயத்துலயும் சிறப்பா இருக்குது. பேச்சுவார்த்தையில கவனம் கொடுக்கணும், கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்தணும். மத்தபடி பாத்தீங்கன்னா சிறப்பு தான். அதே மாதிரி சிம்மராசிக்காரங்க பொதுவாகவே நீங்க வருஷத்துக்கு ஒரு முறையாவது திருவண்ணாமலையில குடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த அருணாச்சலேஸ்வரரை நீங்க வழிபாடு செய்ய பாருங்க. ஏன்னா நீங்க சூரியனுக்கு தான் உங்களுக்கு ராசி அதிபதி, நெருப்பு கிரகமா இருக்கக்கூடிய ஒரு அப்படி அக்னித்தலமா இருக்கக்கூடிய இந்த திருவண்ணாமலை திருத்தலத்துல இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரரை நீங்க வழிபாடு செய்யறப்ப உங்க வாழ்க்கையில மென்மேலும் சுபிட்சம் உண்டாகும். இது சாதாரண விஷயம் இல்லை. நீங்க வருஷத்துக்கு ஒரு முறையாவது திருவண்ணாமலை திருத்தலத்துக்கு போக பாருங்க. பல பிரச்சனை நீங்க கூட வாய்ப்புண்டு. உங்க கண்ணுக்கு தெரியாமலே பல பிரச்சனைங்கிறது நீங்கும். அதனால மறக்காம இந்த விஷயத்தை செய்ய பாருங்க.